ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 8ஆம் இடம், அஷ்டமஸ்தானம், அங்கார பகவானின் ஆட்சி வீடு. விருச்சிக ராசிக்கு 100 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு நல்ல யோகம் இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம், சுகஸ்தானம் வலுப்படுது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்தாலும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. நீசம் அடைஞ்சிருந்தாலுமே அடுத்து வருகின்ற காலத்தில் நீச பங்கு அடைகிறாரு, ஸ்தான பலம் பெற்றிருக்கிறாரு. குரு பார்வை ராசிக்கு இருக்குது. சுக்கிரன் ராசிக்கு ரொம்ப வேண்டிய கிரகம். 7 கூடையவன், 7 12 கூடையவன், கலஸ்தர ஸ்தானாபதி, கூட்டுறவு ஸ்தானாதிபதி, கூட்டு இணக்கம், நட்பு, சகவாசம் எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான். அடுத்து விரைய ஸ்தானாதிபதி அவர் தான். அயன சேன போகத்துக்கு வரவர் அவர் தான். அவர் 5ஆம் இடத்துல இவ்வளோ நாளாக கொஞ்சம் நெருக்கடியில் இருந்தார். உச்சமானாலுமே வக்கரம் அடைஞ்சு சனி ராகு தொடர்பில் இருந்தார். இப்போ சரியாயிட்டார். ஏப்ரல் 13ஆம் தேதியிலேருந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். ஸோ சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். ஏப்ரல் 31ஆம் தேதி வரைக்கும் நல்ல அமைப்பில் இருப்பார். அதுக்கடுத்து மே 31 வரைக்கும் நேர்சார் எடுத்து போகிறாரு. ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம். சுக்கிரனுடைய சஞ்சாரம் நல்லா இருக்குது. உங்களை ஆகாதவர்கள் என்று நினைத்தவர்கள், உங்களை வெறுத்து ஒதுக்கி தள்ளுவங்க, உங்களை கூட்டணியில் சேர்க்காதவங்க, உங்களை விட்டு தனியாக காரியங்கள் பண்ணவங்களாம் இனிமேல் உங்களை சேர்ந்துக்குருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் எங்கேன்னு தேடுற காலமெல்லாம் வந்துருச்சு. விருச்சிக ராசினியர்கள் எங்கே அப்படின்னு தேடுற காலம்லாம் வந்துருச்சு. உங்களை திட்டி தீர்த்தவங்களாம் இனி வந்து பாராட்டுவாங்க. இப்போ என்ன செய்வீங்கன்னு நீங்கள் அவங்கள பார்த்து கேட்குற அளவுக்கு நிலைமை மாறும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராங்க. ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய் 10, 11ஆம் இடம் வருது, நல்ல அமைப்பு தான். 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு தான் வருவார். ஸோ செவ்வாய் நிலைப்பாடு, ராசிநாத நிலைப்பாடு ஜூன் மாதத்துக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வருகின்ற காலங்கள் மிக நல்லா இருக்குது விருச்சிக ராசிக்கு. சனி பகவானும் அர்த்தாஷ்டம சனிலேருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு போயிட்டார். கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. தொடர்ந்து வீடியோவை கேளுங்க, நிறைய தகவல் சொல்கிறேன். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள். அதாவது விருச்சிக ராசிக்கு நிறைய வீடியோ போடுறோம் பொது ஜோதிடத்திலிருந்து. நான் சாதக பாதங்கள் எதாக இருந்தாலும் டக்குன்னு சொல்லிடுவேன், ஒளி மறைவெல்லாம் கிடையாது. கோச்சாரத்தில் எப்படி இருக்கோ அதை சொல்லுவேன், நான் உள்ளதை சொல்லிடுவேன். அதுபோக உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண தசாபதிக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். இதுதான் நடக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், இதுவும் நடக்கும், சில பேருக்கு நடக்கும். இன்றைக்கி உலகம் முழுக்க விருச்சிக ராசினியர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஒரே சேர நடக்குமானா நடக்காது. ஒரு குடும்பத்திலே ரெண்டு விதமாக இருக்கும். ஒருத்தர் அனுச நட்சத்திரத்தை பிறந்திருப்பார், ஒருத்தர் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவருக்கு இப்போ நல்லாயிருக்கும், புதன் நல்ல நிலைமைக்கு போகிறாரு. அனுச நட்சத்திரத்தை பிறந்தவங்க கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சனி பகவான் சுயசார ஏப்ரல் 28க்கு மேலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்படி தான் பலன்கள் முன்ன பின்ன இருக்கும். ஒரே ராசியில் பிறந்தாலுமே முன்ன பின்ன இருக்கும். நம்ம கையில் இருக்கிற விரல் எப்படி ஒரே மாதிரியாக இருக்குது, அளவு மாதிரி தானே இருக்குது, நெட்டையாகவும் இருக்குது, குட்டையாகவும் இருக்குது. அது மாதிரி தான் பலன்களும் அப்படி தான் இருக்கும். அதனால் வீடியோ கேட்குற நேயர்கள் யதார்த்தமாக எடுத்துக்கோங்க. நம்ம டீமில் விருச்சிக ராசிக்கு நிறைய கண்டென்ட் எடுத்து வச்சுருக்கிறோம், அப்பப்போ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் பதில் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் உள்ள கேள்விகள் நிறைய கேட்டிங்கன்னா அதுக்கும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள். எனக்கு குறைஞ்சது ஒரு 2000 லைக்குனாச்சும் வரணும். வந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஃபீட்பேக் இருக்கும், நல்ல ஒரு ஃபார்வேர்ட் ஆகும். உங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்படி வாரம் ஒரு வீடியோ போட்டுருந்தேன். சரியா நேர்களே, இப்போ கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, 2 வாரத்துக்கிட்ட ஆகிப்போச்சு. அடுத்த 2 காலத்தில் வாரம் ஒரு வீடியோ போட்டுறேன். நம்மளை என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களை நான் ஒரு மரியாதை நிமித்தமாக கேட்டுக்கிறேன், ஒரு மதிப்பாகவும் கேட்டுக்கிறேன், ஒரு ஆனஸ்ட்டாகவும் கேட்குறேன். லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன். ரிட்டன் வியூவர்ஸ்க்கு நன்றி, புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி, தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு நன்றி. எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சாதக பாதங்களை கண்டிப்பாக அதுக்கு நான் பலன் சொல்லுவேன். சரி நேயர்களே, இப்போ வந்து 100 வருஷத்துக்கு பின்னாடி எப்படி சார் கிரக நிலைகள் நல்ல நிலைமையில் இருக்குன்னு சொல்கிறீங்க? அதுக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுக்கணும்ல, அதை சொல்லிவிட்டு நான் பலன்களை சொல்கிறேன். அதாவது ராசிக்கு 5ஆம் இடம் 7ஆம் இடத்துல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, 2 பேருமே வந்து தங்கள் வீடு மாறி இருக்கிறாங்க. சந்திரன் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி வந்து உச்சம் அடைகிறாரு வருகிற ஏப்ரல் 30ஆம் தேதி. உச்சன் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கிறாரு, உச்சம் கூட குரு இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு வந்து 5 6 7 8 9 இந்த இடங்கள் நல்லா இருக்குது. 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. சனிராக இருந்தாலுமே சுக்கிரன் உச்சம். 6ஆம் இடத்துல சூரியன் உச்சம். உங்கள் ராசிக்கு கர்மசானாதிபதி வந்து உச்சம், புதனும் சேர்ந்துக்கிறவாரு. லட்சுமி சூரிய நாராயண யோகம் வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. 6ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கலாம், நல்ல பலன்கள் தான். 6ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்குது, ஓரளவு உத்துவத்தோடு இருப்பீங்க, நல்லா இருக்கும், தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடத்துல குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், ராசியை நோக்கிறது நல்ல அமைப்பு. ராசிக்கு 2 5 குடைவனும் பாக்கியாதிபதியும் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்குது, நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஏப்ரல் 29, 30, மே 1 3 நாட்கள் முத்தான நாட்களாக இருக்கும். அந்த நாட்களில் வந்து பணம் வாரி வழங்கும், பணம் கொட்டும். 100 1000 மாறும், 1000 லட்சமாக மாறும், லட்சம் கோடிகளாக மாறும். நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்து உங்கள் தொழில், வியாபாரம், உங்கள் அலோகேஷன், ஆர்கனைசேஷன், உங்கள் இன்வால்மெண்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக பலன் பன்மடங்கு பெருகும். அச்சய திருதியும் அன்றைக்கி தான் வருது. ஏப்ரல் 30ஆம் தேதி சித்திரை 17 சுக்லபட்ச திருதி அன்றைக்கி வருது. புதன்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் வருது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு பூஜை புனஸ்காரம் எப்படி பண்ணணும்னு அதை சொல்கிறேன். அது ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ராசியை நோக்கி வருது. ராசிக்கு 7ஆம் இடத்துல நடக்கு, ராசி சம்மந்தப்படுறதுனால அச்சய திருதி அன்னைக்கு ஒரு சின்ன பூஜை வீட்டில் பண்ணிடுங்க. கோயில் குளத்துக்கு போகிறதெல்லாம் ரெண்டாவது பக்கம் இருக்கட்டும், நகை நட்டு வாங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வீட்டில் ஒரு சின்ன பூஜையை பண்ணிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதான் ரொம்ப நல்லது. அந்த சூட்சுமம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரங்காலத்தில் நல்ல நேரத்தில் ஒரு சின்ன பூஜையை வீட்டில் பண்ணிட்டோம்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த அச்சய திருதி வந்து ராசிக்கு 8ஆம் இடம் மிதுன லக்கணத்தில் தான் வருது, பரவாயில்ல. 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ எல்லா கிரகங்களும் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்குது. எல்லா கிரகங்களுமே ஓரளவு வலுப்பட்டு இருக்குது. ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலுமே அவர் நீசபங்கத்தில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த சந்திரன் உச்சம். ஸோ இந்த அமைப்பு வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும். 100 வருஷத்துக்கு மேலே நடக்கிற அமைப்பு தான். அந்த 100 வருஷத்துக்கு மேலே நடக்கிற அந்த கிரக அமைப்பில் அச்சய திருதி வருது, மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துல நடக்கு. சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு, வளர்பிறை திருதியில் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இப்போ வந்து பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வலுப்பட்டு இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நல்லா இருப்பீங்க. இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். இவ்வளோ நாளாக ஒரு சில பிரச்சனைகள் வந்தீங்க, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். என்னென்ன பிரச்சனைகள் சார் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனை, ஒரு வேற்றுமை இருந்தது, ஒரு மறைமுக பிரச்சனை இருந்தது, இது அதிலுமே சரியாக போயிடும். இனிமேல் ரெண்டு பேரும் நேரடியாக தொடர்பு கொள்ளுவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணை இருக்கும், பரஸ்பரமாக நல்லபடியாக போவீங்க. திருமண வரன் பார்த்துட்டு இருந்தவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட உறவு நல்லாயிருக்கும். நண்பர்களோட உறவு சாதகமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இது மாதிரி காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். சொந்த பந்தங்களை வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, அவங்களால ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுக்கிரன் ராசிக்கு வந்து 7 12 குடைவன், சயன சயன போகஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. வெளிநாட்டு வெளிமான தொடர்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு தொடர்பில் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி வேலையில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டு வேலை விஷயமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த கஸ்டம்ஸு, இந்த வேறு வந்து வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புறது, கன்சல்டன்சி வச்சுக்கிறவங்களுக்குலாம் மிக நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? சுருக்கமாக வந்து தொலைதூர தொடர்பில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் போகலாம். அதுபோக 12 குடைவன் விரையாதிபதி இருந்தாலுமே 12க்கு 6ஆம் இடத்துல உச்சமாக இருந்து நல்ல அமைப்பு தான். செலவுகள் குறையும். செலவுகள் குறைஞ்சி ஓரளவு சிக்கனமாக இருக்கும். கையில் சேமிப்பு அதிகமாகும். நல்லா இருப்பீங்க. சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல சுய இயல்பு பெறுறது வந்து உல்லாச வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரம் போடுவார். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும். அதனால் மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். பூர்வீக சொத்து பத்து கிடைக்கிறது நல்ல வாய்ப்பு இருக்குது. தாய்வழி சிறப்பு நல்லா இருக்கும். தாய்வழி உறவு முறை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். திரைப்படத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலை மிகச்சிறப்பாக இருக்கும். புதனும் சுக்கிரனும் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறனால பரதநாட்டியம், ஆடல் பாடல், இயலிசை, நாடகம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் மிக நல்லாயிருக்கும். படிப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரம்ப கல்விக்கெல்லாம் இப்போ எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மே 15க்கு மேலே உயர்கல்வி படிக்கிறவங்க மிக நல்லா டாப்பில் போவீங்க. உயர்கல்வி படித்தவர்களுக்கு நல்ல ஒரு கிரெடிட் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. தோற்றமும் நல்லாயிருக்கும். உங்களோட பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து மதியின்மால் வெல்வீங்க. அதாவது யோசனை பண்ணுவீங்க. ஏன்னா புதன் வந்து நல்ல நிலைமைக்கு வராரு, அடுத்தடுத்து ராசியும் பார்க்குறாரு. அதனால் புதனுடைய நலக்கரம் நல்ல நிலைமையில் வர்றதுனால கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. புத்திசாலித்தனம் நல்லாயிருக்கும். எந்த தொழிலும் லாபம் இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமண பிராப்தி சீக்கிரமாக இருக்கும். அடுத்து வருகின்ற சித்திரை, வைகாசி, ஆனி மாதங்களில் வீட்டில் மேலே சத்தம் கேட்கும். நல்லபடியாக கொண்டாடுங்க, அதை நல்லபடியாக செய்யுங்க. போட்டி பந்தயங்கள் பரிசு இருக்கும். மகாதன யோகம் வந்து ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து வருகின்ற காலத்தில் குடும்பத்தில் தெய்வத்தோட அனுக்கிரகம். குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடத்துல 5 குடைவன் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலுமே புதையல் யோகம்னு ஒரு யோகத்தை கொடுப்பாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடமும் சிறப்பாகுது. சரியா? 11ஆம் இடத்துக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு கேது வந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ 11ஆம் இடம் லாபஸ்தானம் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு மகாதன யோகம், ஒரு கோடீஸ்வர யோகம் வந்து அடுத்து வருகின்ற நாட்களில் கிடைக்கும். பாக்கியஸ்தானாதிபதி சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சரியா? குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறது நல்ல விதமாக தான். ஸோ 2, 5, 9, 11 இடங்கள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து காரியங்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். கையில் காசு பணம் கையில் காசு பணம் நடமாட்டம் மிக நல்லாயிருக்கும். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி பணங்கள் இருக்குங்க. 100 ஆயிரமாக மாறும், 1000 லட்சமாக மாறும், லட்சம் கோடிகளாக மாறும். இந்த அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வருகின்ற காலத்தில் சாத்தியப்படும்.
பெண்களுக்கு பிரியமானவராக இருப்பீங்க. பெண்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டும் வெகுமதி கிடைக்கும். வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. திடீர் யோகம் இருக்கும். நல்லா படிப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? சுக்கிரன் அந்த அனைத்து விதமான சுகங்களையும் உங்களுக்கு கொடுப்பாருங்க. மே 31ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருப்பீங்க. உங்களை பார்த்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஆச்சரியப்படுவாங்க. உங்களை பார்த்து எல்லாரும் வியந்து வாயில் கையை வைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, கூடுதலாக பார்த்தோம்னா சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. அமோகமான அமைப்பு தான். ராசிக்கு 10 கூடவன் 10க்கு 9ஆம் இடம் 6ஆம் இடத்துல இருக்குது. கூடுதல் சிறப்பு தான். உத்தியோகம் பண்ணுவீங்க, தொழிலும் பண்ணுவீங்க. அதாவது ஒர்க்கிங் பார்ட்னர் இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். உங்களை யாரும் எதிர்க்க முடியாது. உங்களை எதிர்த்து கடைப்பட்டவங்களாம் நிர்மூலமாயிருவாங்க. நல்லா எல்லாத்தையும் அடித்து தூள் கிளப்பி நல்ல ஒரு பெர்ஃபெக்டாக நல்லா கொண்டு போவீங்க. ஒரே நேரத்தில் வீரம், விவேகம், ஆற்றல் எல்லாமே இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், முயற்சியில் வெற்றி கொடுக்கும். அரசாங்க விஷயத்தில் எல்லாமே சரிப்படியாக நல்லபடியாக முடியும். அரசாங்க காரியங்கள் நல்லா இருக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கும் மிக நல்லா இருக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. கடன் பிரச்சனையெல்லாம் கட்டுக்குள்ள வரும். நிறைய பேர் கடனை பற்றி தான் கேட்குறாங்க. கடனுக்கு ஒரு காரியம் சொல்கிறேன். கடன்பட்டவர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 கடனை கொடுத்துருங்க. அதுபோல் செவ்வாய்க்கிழமை காக்காவுக்கு சாப்பாடு வைங்க, வாழைப்பழம் வைங்க. காக்காவுக்கு வந்து வாழைப்பழத்தை பிச்சு கொஞ்சம் போல் காக்காவுக்கு வச்சுருங்க. காக்கா வந்து வாழைப்பழத்தை செவ்வாய்க்கிழமை சாப்பிட்டுச்சுன்னா சீக்கிரம் கடன் அடைஞ்சு போயிடும். அதுக்கு வந்து அதான் பரிகாரம். சரியா? சின்ன வேலை தான், அது சிறப்பாக செய்யுங்க. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு வழி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் லாபம் இருக்கும். அதே மாதிரி உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாடில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 6ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் வீட்டில் இன்னொரு வீட்டில் சூரியன் இருக்கிறாரு. சூரியன் செவ்வாய் கேந்திரமாகவும் இருக்கிறதுனால உஷ்ண சம்மந்த சாப்பாடில் கொஞ்சம் தவிர்த்துருங்க. சீதோஷ்ணமாக சாப்பிடுங்க. குளிர்ந்த சாப்பாடே சாப்பிடுங்க. நண்பர்களால் நல்ல உதவி உண்டு. சாஸ்திரம் படித்தவர்கள், விஞ்ஞானம் படித்தவர்கள், மேத்தமெட்டிக்ஸ் படித்தவர்கள் நல்லாயிருக்கும். சயின்ஸ் படித்தவர்களும் நல்லாயிருக்கும். விவசாயம் வெகுவாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். தானிய வசதி இருக்கும். அதிர்ஷ்டம் நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு பிரச்சனை இருக்கும். புகழ் அந்தஸ்தெல்லாம் உங்களை சுற்றி வரும். இருந்த போதிலும் தாய்மாமனுக்கு ஆகாது. தாய்மாமன் வழியில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா தாய்மாமனுடைய உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். அதனால் அவர் விஷயத்தில் அப்படி இருந்துச்சுன்னா அது என்னென்னு கேட்டுக்கோங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், சுகம் இருக்கும். அரசாங்கத்தால் பாராட்டு இருக்கும், ஆதாயம் இருக்கும். நல்லா இருப்பீங்க. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி, இந்த மூணும் உங்களை விட்டு போகாது. சரியா? இந்த மூணுலேயும் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி உங்களுக்கு கடைசியில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரியா? நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இவங்க இந்த கிரகங்கள்லாம் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருக்குது. அச்சய திருதி அன்னைக்கு வந்து என்ன சார் செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன் நான். அதை சொல்லிட்டு கூடுதலாக பலன்களையும் சொல்கிறேன். அச்சய திருதியை வந்து சித்திரை 17, ஏப்ரல் 30, 9 to 10க்குள்ளே பூஜையை முடிச்சிருங்க. ஒரு 5 பொருள் மட்டும் வாங்குங்க. வீட்டில் வந்து லட்சுமி படம், குபேர படம், விநாயகர் படம் மூணையும் வச்சு கும்பிடுங்க. விநாயகர் படம் இல்லைன்னா சந்தனத்தில் விநாயகர் பிடிச்சிக்கோங்க. அதில் குங்குமத்தை வச்சுருங்க. மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஆதிபராசக்தியோட அனுக்கிரகம் கிடைக்கும். வீட்டில் அரிசி உப்பு தீராமல் இருக்கணும். அரிசி வந்து சந்திரனோட அனுக்கிரகம், ஆதிபராசக்தி அனுக்கிரகம். உப்பு வந்து மகாலட்சுமியோட அனுக்கிரகம். ஸோ வீட்டில் வந்து எப்பயுமே தாய்மார்கள், விருச்சிக ராசியை கேட்குற இந்த தாய்மார்கள், இந்த ராசி பலனை கேட்குற தாய்மார்கள் வீட்டில் அரிசி உப்பு தீராமல் பார்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் ரேஷன் அரிசினாச்சும் வாங்கி வைங்க. சரியா? அந்த பழக்கத்தை ப்ராடக்ட்ஸை உண்டு பண்ணிக்கோங்க. சில பெண்கள் வந்து அரிசி தீர்ற வரைக்கும் வீட்டில் அப்படியே இருப்பாங்க. அக்கம் பக்கத்துலலாம் கடன் வாங்குவாங்க. அதெல்லாம் வாங்காதீங்க, சரியா? ரேஷன் அரிசியெல்லாம் 20 கிலோ கொடுக்குறானே ஃப்ரீயாக, அவன் இப்போ கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலுமே மீதி கொடுப்பான், 15 கிலோனாச்சும் கொடுப்பான். அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க, தீர்ற அளவுக்கு வச்சுக்கோங்க, சரியா? ஸோ அட்சய திருதி அன்றைக்கி வந்து ஒரு 5 பொருள் மட்டும் வாங்குங்க. என்ன பொருள் சார் வாங்கணும் அப்படின்னா, கல் உப்பு வாங்குங்க, பச்சை கற்பூரம் வாங்குங்க, மஞ்சள் பாக்கெட்டு வாங்குங்க, சந்தனம் வாங்குங்க, இல்லைன்னா பால் வாங்குங்க, ஒரு பாக்கெட் பால். இதை வந்து 9 மணிக்குள்ளே வாங்கிருங்க. பூஜை அறையை சுத்தம் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி மகாலட்சுமி படம், குபேர படம், விநாயகர் படத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்த படத்தையும் வச்சுக்கலாம். முப்பெரு தேவியல் படத்தை கூட வச்சுக்கலாம். உங்கள் சௌரியம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம் இருக்கும், குல தெய்வம் இருக்கும், காவல தெய்வம் இருக்கும். எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வத்தை படத்தை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மகாலட்சுமி படமும் குபேரர் படமும் இருக்கணும். குபேரர் படம் இல்லைன்னா குபேரர் சிலையை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமம் போட்டுலாம் வச்சுட்டு முறைப்படி செஞ்சுட்டு வெள்ளை பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள். வெள்ளை பூக்களை வாங்கிக்கோங்க, முல்லைப்பூ அல்லது மல்லிகைப்பூ. ஏன்னா சுக்கிரனுடைய அனுக்கிரகம் அன்றைக்கி சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அச்சய திருதிங்கிறது வந்து என்னென்னா அல்ல வற்றாத செல்வத்தை கொடுக்குற நாள். அச்சயம்னாலே என்னதுன்னா வற்றாதுன்னு அர்த்தம், வந்துக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம். அதனால் அன்றைக்கி நீங்கள் வாங்குகிற பொருட்கள் உங்களுக்கு வந்து வீடு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். வாங்கின பொருள் தான் வரும்னு கிடையாது, மற்ற எல்லா பொருட்களும் வரும். அன்றைக்கி ஒரு முக்கியமான பொருட்களை வாங்கணும். மகாலட்சுமியோட அனுக்கிரகம் உள்ள பொருட்களை வாங்கிட்டீங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து தங்கிடுவா. அதனால் உங்கள் வீடை தேடி அனைத்துமே வரும், எல்லா பொருட்களுமே உங்களை தேடி வரும். அச்சய திருதி முக்கியமான நாள். அன்றைக்கி நிறைய விசேஷங்கள் இருக்குது. தர்மருக்கு, மகாபாரதத்தில் தர்மருக்கு வந்து சூரியன் அச்சய பாத்திரத்தை கொடுத்தனால அச்சய திருதி அன்றைக்கி தான். சிவன் தலையிலேருந்து கங்கை பூமிக்கு வந்து அச்சய திருதி அன்றைக்கி தான். அதுபோல் சிவனுடைய பாத்திரம் அந்த திருவோடில் வந்து அன்னபூர்ணி தானியத்தை போட்டு அந்த திருவோடு நிறைஞ்ச நாளும் அச்சய திருதி அன்றைக்கி தான். பரசுராமர் பிறந்ததும் அச்சய திருதி அன்றைக்கி தான். வியாசர் மகாபாரத்தை எழுதுனதும் அச்சய திருதி அன்றைக்கி தான். குபேரன், அந்த வடக்கு திசைக்கு அதிபதி குபேரன் தன் செல்வத்தை, இழந்த செல்வத்தை மீட்ட நாளும் அச்சய திருதி அன்றைக்கி தான். ஸோ இப்படி நிறைய அற்புதங்கள் சொந்த நாளாக அச்சய திருதி இருக்கனால கண்டிப்பாக விருச்சிக ராசினியர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நடக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பண நெருக்கடி இருக்கிறவங்களுக்கு பணம் கிடைக்கும், கடன் தொழில் தேரும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், வேலைவாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் நல்ல லாபம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், சமுதாயத்தில் ஒரு மாற்றம் இருக்கும். உங்களை திட்டி தீர்த்தவங்க, உங்களை விரட்டி விட்டவங்கெல்லாம் உங்களை திருப்பி பார்ப்பாங்க, சரியா? அவங்ககிட்ட நீங்கள் சொல்லுங்கள், சரியா? நேரில் உங்களை எல்லாரும் பார்த்து லைக் பண்ணுவாங்க. உங்களை எல்லாத்துக்குமே உங்களுக்கு தம்ஸ் அப் கிடைக்க தான் செய்யும். ஸோ உங்களை வெறுத்தவரெல்லாம் உங்களை லைக் பண்ணுவாங்க, உங்களை விரும்பி உங்களை வேண்டி உங்கள் வீட்டுக்கு வந்து பார்ப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கூடுதல் வெற்றி கிடைக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அச்சய திருதிக்கு இந்த பொருட்களை ஏதோ ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க, நைவேத்தியம் பண்ணுங்கள், சாமிக்கு நமஸ்காரம் பண்ணுங்கள். கெண்டியில் தண்ணி ஊற்றும் போது துளசி போட்டுக்கோங்க. அன்றைக்கி புதன்கிழமை அச்சய திருதி, புதன்கிழமை அன்றைக்கி துளசி போட்டு பெருமாளை கும்பிடுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை வேப்பலை போட்டு கும்பிடணும். செவ்வாய் வெள்ளிக்கு தண்ணியில் வேப்பலை போடுங்க. புதன் சனிக்கு வந்து துளசி போட்டு வீட்டில் கும்பிடுங்க. வீட்டிலேயே கும்பிடுங்க.
கோயில் குளத்துக்கு போகிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். அது வந்து வாய்ப்பு நேரங்காலம் இருந்துச்சுன்னா போங்க. வீட்டிலேயே தெய்வமாக ஆக்கிக்கோங்க. வீட்டிலேயே தெய்வத்தை வர வச்சுக்கோங்க. வீட்டிலேயே தெய்வம் இருக்குது. ஏற்கனவே நான் போன வீடியோ போட்டேன். அந்த தெய்வத்தை வீட்டிலேயே ரிட்டர்ன் பண்ணுங்க. சரியா நேரில் கோயிலில் போய் நீங்கள் வரிசையில் நின்று கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி சாமியை கும்பிடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வீட்டிலேயே மனம் மகிழ்ந்து ஒரு அரை மணி நேரம் பூஜை பண்ணி பூஜை புனஸ்காரம் பண்ணி வீட்டிலே உட்காந்து நீங்கள் மனமுருகி வேண்டுங்க. மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரம் விருச்சிக ராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை அன்றைக்கி அச்சய திருதி அன்றைக்கி சொல்லுங்கள். கரெக்டாக 9:45க்கு பூஜையை முடிச்சிருங்க. 9:30க்கு ஆரம்பிங்க, 9:45க்கு முடிஞ்சிருங்க. 10 மணிக்குள்ளே குரு உரை இருக்குது. 9 to 10 குரு உரை. இந்த நேரம் பார்த்து செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் எப்போயோ ரேராக தான் வரும். சூட்சுமம் அதான் தெரிஞ்சுக்கணும். நாள்கள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. நேரங்காலம் பார்த்து வீட்டில் பூஜை பண்ணிட்டோம்னா எந்த கிரக தோஷமும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது, நமக்கு நல்லது நடக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். விருச்சிக ராசிக்குள்ள மந்திரம் ஓம் ஐங் கிரீங் சௌ. இந்த மந்திரத்தை 18 தடவை சொல்லுங்கள். எந்த பக்கம்னாச்சும் உட்காந்துக்கலாம், எந்த திசையில உட்காந்துக்கலாம். மந்திரத்தை கரெக்டாக தான் சொல்லணும் கிடையாது. இல்லைன்னா செவ்வாயோட மந்திரத்தை சொல்லுங்கள். செவ்வாய் உங்கள் ராசிநாதன், ராசிநாதன் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் அங்கார பவனை போற்றி, செவ்வாய் பவனை போற்றி, பூமிகாரகனை போற்றி, நிலகாரகனை போற்றி, மிருகசீரிஷ நட்சத்திரக்குருவரே போற்றி, சித்திர நட்சத்திரக்குருவரே போற்றி, அவிட்ட நட்சத்திரக்குருவரே போற்றி, விருச்சிக ராசி ராசிவரே போற்றி, மேச ராசியில் மூலத்துணை ராசிவரே போற்றி, மகர ராசியில் உச்சமுடையவரே போற்றி, சகோதரக்காரகனை போற்றி, வைத்தீஸ்வரன் கோயில் அருள்படியும் முத்துக்குமாரசாமி அருள் பெற்ற அங்கார பவனை போற்றி. ஏன்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் தான் அங்கார பவனுக்கு ஸ்தலம் இருக்குது. சரியா நேரில் அந்த முத்துக்குமாரசாமியோட அனுக்கிரகம் பெற்றவர் தான் செவ்வாய் பகவான். ஸோ அவரோட நாமத்தை சொல்லி கும்பிடுங்க. இப்படி நிறைய இருக்குது. சரியா நேரில் சேயே போட்டி, அமுதனே போட்டி, இப்படின்னு அங்கார பகவான் உங்கள் ராசிநாதன் நாமத்தை சொன்னீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். ஓகே நேர்களே, பூஜையை முடிங்க, சிறப்பாக இருக்கும். இந்த பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற அந்த அற்புத நிகழ்வால் நல்ல பலன்கள் நடக்கும். ஏன்னா இந்த ரேராக இந்த அமைப்பு நடக்குது. சரி சார், வேறு என்ன சார் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பலன்கள் விருச்சிக ராசிக்கு வந்து அரசாங்க வழியில் காரியங்கள் அனுகூலமாக முடியும். ஆல்ரெடி சொல்லிட்டேன். தந்தை வழியில் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் சரியாக போயிடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனை ஒருவருக்கு சுமூகமாக சார்ட் அவுட் ஆகும். சிலருக்கு பழைய வண்டியை பைக்கவோ காரையோ மாற்றிட்டு புதுசாக வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். பண வரவு சற்று அதிகமாக தான் இருக்கும். தேவைக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா சேமிப்பு வைங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கோல்டு விலை நல்லா ஏறிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி 9000 ஆயிடுச்சு. கிராம் 8500க்கு மேலே போயிட்டு இருக்குது. கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். 8ஆம் இடத்துக்கும் குரு போய் ராசிக்கு 2ஆம் இடத்தை தான் விட்டே பார்க்குறாரு. அதனால் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தங்கம் வந்து ஒரு மறைபொருள் தான், பொருளை சேர்க்குற மாதிரி தான். இந்த காலகட்டம் அடுத்து வருகின்ற காலகட்டம் நல்லாயிருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் இதை கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்து வந்து பண ஒரு தேவைக்கு அதிகமாக இருக்கும். சேமிக்கவும் செய்யுங்க. சுப நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தை, சுப நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சற்று இழுபறியாக இருந்தாலும் சாதகமாக முடியும். சில பேருக்கு வந்து ஆன்மீக நாட்டம் இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, நல்ல விதமாக போயிட்டு வாங்க.
இந்த சித்திரை மாதத்துக்கு பின்னாடி, சித்திரை 15க்கு பின்னாடி கடன் தொகை வசூலாகும். கொடுத்த பணம் வர வேண்டிய பணம் வரும். கடன் யாருக்கும் கொடுத்துருந்தீங்கன்னா அது கைமாறி வரும். அந்த கடன் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக முடியும். கடன் பிரச்சனை தீர்வுக்கு வரும். அது வந்து மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் வந்து இந்த மாதத்தில் பிற்பகுதி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் சித்திரை மாதம் யாரும் வீடு மாற மாட்டாங்க. வைகாசி மாறுங்க, இல்லைன்னா ஆடி மாதம் மாறுங்க. ஆடி மாதமும் மாற மாட்டாங்க. எஸ், வைகாசி மாதம் மாறலாம், அடுத்து ஆவணி மாதம் தான் மாறணும். ஆனி ஆடி யாரும் மாற மாட்டாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. எது சந்தேகம்னா கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன். இதை பற்றி வீடு மாறுறதை பற்றி சில பேருக்கு சில ஐடியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தாய்மாமன் மூலம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உங்களோட தாய்மாமன் மூலியமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே நேரத்தில் தாய்மாமனுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். பிள்ளைகள் பிடிவாதமாக இருக்கும், கூடுமானவரை அனுசரித்து போங்க. தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு உண்டான வளர்ச்சியும் இருக்கும், அலைச்சலும் இருக்கும், அதுக்கு உண்டான ஆதாயமும் இருக்கும், பண வரமும் இருக்கும். பங்குதாரர்கள், ஷேர் ஹோல்டர்கள் வந்து நல்லபடியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். சில நேரத்தில் முயற்சிகள் தடையாக இருந்தாலுமே ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்டார்டிங் டபுள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சரியாக போயிடும் உங்களுக்கு. ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு மேலே தங்கு தடையின்றி போவீங்க, நல்லாயிருக்கும். சந்திரன் பாக்கியாதிபதி அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. 7ஆம் இடம், 8ஆம் இடம், அடுத்து 9ஆம் இடம் செவ்வாய் கூட சேருவார், 10ஆம் இடத்துக்கு வருவார், சிம்மத்துக்கு வருவார், 11ஆம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வருவார், அடுத்து 12ஆம் இடத்துக்கு வருவார். ராசிக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சூரியனை தாண்டி வருகிற சந்திரன் வளர்பிறை சந்திரனாக சூரிய கேந்திரம் கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் மகரத்தை வர வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சந்திரன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வரதுனால ஏப்ரல் 30க்கு மேலே உங்களுக்கு பயங்கரமான ஏற்றம் இருக்கும். உங்கள் ப்ரொஃபைல் மாறும், நல்ல ஒரு பூம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க விஷயங்கள்லாம் நல்லபடியாக முடியும். பெண்கள் நல்லா இருப்பீங்க. குடும்பத்தோடு எங்கேனாச்சும் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி உங்கள் புகுந்த வீட்டில் மாமனார், மாமியார், நாத்தனா இவங்க விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்களால ஒரு அனுக்கரணை இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட நாட்கள் ஏப்ரல் 23, 26, 29. மே மாதம் வந்து 5ஆம் தேதி, 7ஆம் தேதி, 9ஆம் தேதி, 12ஆம் தேதி. அதிர்ஷ்ட எண்கள் இந்த அடுத்து வருகின்ற காலங்களில் அதிர்ஷ்ட எண்கள் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். சந்திரனும் சனியும் தான் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ஏன்னா சனி பகவான் சுயசாரம் எடுக்கிறாரு. எங்கே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல எடுக்கிறாரு. சூரிய குரு கேந்திரமாக வருவார். குரு வீட்டில் ஒரு புனிதர் வீட்டில் இருக்கிறதுனால சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தாலுமே நல்லா இருக்கும். டிசம்பர் 15க்கு மேலே ராகுபடியிலேருந்து மொத்தம் வெளியே வந்துடுவார், நல்லா இருக்குங்க. அடுத்த வருகின்ற காலம் சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன, கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் சுணக்கம் இருக்கும், மற்றபடி நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீனத்தில் தான் இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பார், ரொம்ப பிரச்சனைலாம் இருக்காது. ஓகே நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்குது. மே 1ஆம் தேதி மதியத்துக்கு மேலே 2, 3 இருக்குது. மே 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி இருக்குது, பார்த்துக்கோங்க. நான் சொன்ன வழிபாடை நீங்கள் பண்ணுங்க. அச்சய திருதி அன்னைக்கு அந்த மகாலட்சுமியும் அந்த முப்பெரும் தேவியிலும் கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
அதுபோக வந்து ராசிக்கு 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு இணைவு இருக்குது. அதுபோக ராகு வேறு 4ஆம் இடத்துக்கு வராரு, சுகஸ்தானத்துக்கு வராரு. கற்பனசாமி வழிபாடு வச்சுக்கோங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை கற்பனசாமியை கும்பிடுங்க. செவ்வாவால் எந்த பிரச்சனையும் இல்லை. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. கற்பனசாமியை கும்பிட்டீங்கன்னா சனிக்கு ராகுக்கும் சரியாக போயிடும். ஸோ இப்போதைக்கு கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்க. குரு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார் மே 15ஆம் தேதிக்கு மேலே. குரு 8ஆம் இடத்துல போனாலுமே தான் வீட்டுக்கு மறைய மாட்டார், 2ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீட்டுக்கு மறைய மாட்டார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் மாதம் ஒரு நாள் வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சரியா? கற்பனசாமியை வந்து பெருமாள் கோயிலும் கும்பிடலாம், அவருக்கு தனி சந்நிதியும் இருக்கும், அங்கேயும் கும்பிடலாம். மாதம் ஒரு சனிக்கிழமை. அதுபோக மாதம் ஒரு வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா சாமியும் கும்பிட்டு வந்துருங்க. சரியா? சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், விநாயகர் தான் முதல் கும்பிடணும். காலபைரவர், நவக்கிரகங்கள் எல்லாத்தையும் கும்பிட்டு வந்துருங்க. ஸோ மாதம் 2 நாள் 2 கோயிலுக்கு போங்க. வியாழக்கிழமை சிவன் ஆலயத்துக்கு போங்க, சனிக்கிழமை கற்பனசாமியை கும்பிடுங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்கும். இப்படி தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா ஊரே உங்களை பார்த்து மெச்சும். உங்களை பார்த்து கை தட்டினவங்களாம் கையை கட்டி இருப்பாங்க, கை தட்டி சிரித்தவங்களாம் கையை கட்டி ஓரமாக போயிடுவாங்க, திட்டி திருத்தவங்களாம் உங்களை பார்த்து உங்கள் திசையை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நீங்கள் அப்போ கேட்கலாம் அவங்ககிட்ட, இப்போ என்ன செய்வீங்க, இப்போ என்ன செய்வீங்கன்னு கேட்கலாம். சரியா? இன்னும் உங்களை யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. விருச்சிக ராசி ஒரு கிங் மேக்கர் ஆக போகிறீங்க. நல்ல ஒரு ராஜயோகம் வரப்போகுது. அடுத்தடுத்து நல்ல நிலைமையில தான் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, 4ஆம் இடத்துக்கு ராகு வராரு, 10ஆம் இடத்துக்கு கேது போகிறாரு. 10ஆம் இடத்துக்கு கேது வருது நல்லது தான். 8ஆம் இடத்துக்கு குரு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, புதையல ஒத்த கொடுப்பாரு. சரியா? தான் வீட்டுக்கு மறையாமல் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராகு வேறு பார்ப்பார். ஸோ இது ஒரு மாதிரியான காம்பினேஷன் நல்லா இருக்கும். சரியா நேர்களே? ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து குரு வந்து மிதுன ராசியை தொடும்போது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜனன ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு அவர் இப்போ எந்த இடத்துல மாறுறாரோ அதுக்கேற்ற மாதிரி பலன்களை கொடுப்பாரு. நான் அடுத்து குரு பயிற்சிக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். குருவை பற்றி பேசணும்னா நிறைய பேசணும். சரியா? இப்போதைக்கு அட் பர்சன்ட் எப்படி இருக்கோ அதை சொல்கிறேன், நல்லா தான் இருக்குது. ஓகே நேர்களே, தொடர்ந்து பாருங்கள். சாதக பாதகங்கள் அப்படி எடுத்துட்டோம்னா பாதகத்தை காட்டிலும் சாதகம் தான் நல்லா இருக்குது. அந்த சாதகத்தை வந்து சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் இந்த 4 கிரகங்களும் கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது. அடுத்து சூரியன் குரு கூட போய் சேருவார், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? ஆனி மாதம் சேருவார், சூப்பர் தான். புதனும் அடுத்த ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அவர் வந்து ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு போனாலும் ஏழாம் இடத்துல போனால் ராசியை பார்ப்பார். 8ஆம் இடத்துக்கு போனாலுமே மறைந்த புதன் இறந்த பலன்களை கொடுப்பார். புதனுடைய சஞ்சாரமும் நல்லா இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்கு வந்து 100க்கு ஒரு 70% கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கட்டும். ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இந்த கிரகங்கள்லாம் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா பலன்கள் கூடுதலாக இருக்கும். வழிபாடு மட்டும் பண்ணுங்கள். நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்கள், பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். நல்லது கண்டிப்பாக நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையிலும் கொடுப்பார். அடுத்த வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளோடு நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதம், கேட்டை 4 பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு தேகாரோக்கியத்தையும் தீர்க்காயுளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.